Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான அதே சமயத்தில் இன்ட்ரெஸ்டிங்கான பல டிப்ஸ்களை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லை, ஒரு சூப்பரான ஒரு ரெசிபியுமே இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீட்டிலேயே எப்படி கஸ்டர்ட் பவுடர் ரெடி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் அதிகமாக வெங்காயம்லாம் வாங்கிட்டோம் அப்படின்னா ஸோ குளிர் காலத்தில் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைங்க. ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் யூஸ் பண்ண தோசைக்கல்லோ யூஸ் பண்ணாத தோசைக்கல்லோ இந்த மாதிரி அடுப்பில் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கு மேலே வந்து அந்த வெங்காயத்துடைய வேர் பகுதியும் முன்பகுதியும் பின்பகுதியும் இந்த மாதிரி லைட்டாக சூடு படுற மாதிரி எடுத்து வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணீங்க அப்படின்னா வெங்காயம் நீண்ட நாட்களுக்கு வரும். அதே போல் ஒரு சில டைமில் ஈர வெங்காயம்லாம் கிடச்சிச்சு அப்படின்னா இந்த மாதிரி மினிமம் வந்து ஒரு ஒன் ஹவர் ஆகுது வெயிலில் இந்த மாதிரி காய வைங்க. அதே போல் நம்ம வீட்டில் அரைக்கக்கூடிய கோதுமை மாவுமே நீண்ட நாட்களுக்கு வரணும்னா மில்லெல்லாம் கொடுத்து அரைச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி வெயிலில் ஒரு ஒன் ஹவர் காய வைங்க, நல்லாயிருக்கும் அந்த கோதுமை மாவு, வண்டு பூச்சி எதுவுமே வராது. டிப் நம்பர் டூ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் டைம் ஆகட்டும், நம்ம வீட்டில் வந்து எதனா வந்து பச்சை மிளகாலாம் கட் பண்ணுறோம் அப்படின்னா கையை பார்த்திங்கன்னா ஒரு வித எரிச்சலாக இருக்கும். நம்ம கட் பண்ணி முடிச்சதுமே எப்பொழுதுமே வந்து பச்சை மிளகாயெல்லாம் கட் பண்ணுறீங்க அப்படின்னா லைட்டாக வந்து கையில் ஆயில் மட்டும் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அந்த காரத்தன்மை எதுவுமே இருக்காது. அதே போல் வெங்காயம்லாம் கட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம கட் பண்ணும்போது கண்ணுலேருந்து தண்ணீராக வரும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்க நம்ம கட் பண்ணக்கூடிய அந்த போர்டில் கொஞ்சமாக வந்து வினிகர் மட்டும் லைட்டாக வந்து லிட்டில் பிட்டாக ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு வெங்காயம் கட் பண்ணிங்கன்னா கண்ணில் தண்ணியே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நம்ம வெங்காயம்லாம் கட் பண்ணி முடித்தாலும் சரி ஒரு வித ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்தமாதிரி ஸ்மெல் இருந்துச்சுனாலும் சரி, நான்வெஜ் அதேமாதிரி க்ளீன் பண்ணும்போது ஒரு வித ஸ்மெல் இருக்கும். ஸோ அந்தமாதிரி ஸ்மெல் இருக்கும்போது லைட்டாக வந்து சால்ட்டு உப்பு மட்டும் கையில் போட்டு இந்த மாதிரி உள்ளங்கையில் எல்லா இடத்துலையுமே வந்து படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டு கையை வந்து நீங்கள் நார்மல் தண்ணியிலேயே கழுகுனீங்கனாவே போதும், சூப்பராக எந்த வித பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். டிப்ஸ் பிடிச்சிருந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் பார்க்கலாம். டிப் நம்பர் த்ரீ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம சாதம்லாம் பார்த்திங்கன்னா கொதிக்கிற டைமில் இந்த மாதிரி பொங்கி கீழெல்லாம் விழுந்துடும். அந்த சமயத்தில் நம்ம தெரியாமல் வந்து காய்கறிலாம் கட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பொங்கி விழும்போது கீழெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் வடிஞ்சு கேஸ் அடுப்புக்கு மேலே ரொம்ப க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே எப்பொழுதுமே வந்து கொதிக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஹுட்டிலான ஸ்பூன் மேலே வச்சிட்டிங்கனாவே போதும், சூப்பராக பார்த்திங்கன்னா பொங்கவே பொங்காது. டிப் நம்பர் ஃபோர் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். நம்ம வீட்டில் ஆப்பம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கடைகளில் கிடைக்கிற மாதிரி நல்லா சாஃப்டாக அதே சமயத்தில் ஓரத்தில் நல்லா கிறிஸ்பியாக வரணும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப் அளவு பச்சரிசி, ஒரு கால் டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி, அதுக்கப்புறம் வந்து கால் டம்ளர் அளவுக்கு உளுந்து, கொஞ்சமாக வந்து வெந்தயம் சேர்த்து நல்லா வந்து இதை ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது குறைந்தபட்சம் ஒரு அஞ்சு மணி நேரமாவது நல்லா ஊறி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஊறினதுக்கப்புறம் வந்து நல்லா கழுகி நான் வந்து இன்றைக்கி மிக்சி ஜாரில் தான் போட்டு அரைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் நல்லா ஒரு நாலஞ்சு முறை கழுகுனதுக்கப்புறம் வந்து சேர்த்தாச்சு அரிசியை. இப்போ இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவு சாதமும் ஒரு ஸ்பூன் அளவு துருவன தேங்காய்.
இந்த ரெண்டு பொருளுமே சேர்த்து நல்லா நம்ம அரைக்கணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்காதீங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு அரைப்பட்டு வராது, அதுக்கப்புறம் கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதை பாருங்கள், ரெண்டு மூணு முறை நல்லா வந்து அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் வந்து நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி சேர்க்கும் போது நீங்கள் தண்ணி எந்த அளவு வேணுமோ அந்த அளவு நீங்கள் சேர்த்துக்குங்க. இது நைட்டில் நீங்கள் அரைச்சி வச்சதுக்கப்புறம் மார்னிங்கில் நீங்கள் எந்திரிச்சு தேவையான அளவு மாவு எடுத்து கொஞ்சமாக வந்து உப்பு மட்டும் சேர்த்து கொஞ்சம் ஆப்ப சோடா மாவும் சேர்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து ஆப்பம் சுட்டு பாருங்கள். சூப்பராக நல்லா சென்டராக வந்து சாஃப்டாகவும் அதே சமயத்தில் ஓரப்பகுதியில் வந்து நல்லா மொறுமொறுன்னு நல்லா வாசனையாக இருக்கும். இந்த ஆப்பம் சாப்பிட்றதுக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெறும்னாவே சாப்பிட்லாம். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு ஆப்பம் கிடச்சிருச்சு. கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம வீட்டில் இந்த மாதிரி கட்டர்லாம் வச்சுருப்போம் வெஜிடபிள் கட் பண்ணுறதுக்கு.
டிப்ஸ் நம்பர் ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெஜிடபிள்லாம் கட் பண்ணும்போது இந்த கட்டர் பார்த்திங்கன்னா இங்கேயும் அங்கேயும் மூவ் ஆகும்.
ஒரு சில டைமில் வந்து கட் பண்ணும் போது என்ன ஆகும்னா இந்த கட்டர் வந்து இங்கேயும் அங்கேயும் மூவ் ஆகும்.
ஸோ அந்த மாதிரி மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ரெண்டு ரப்பர் பேண்டாக எடுத்துக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி மூவ் ஆகாமல் இருக்க இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
அதை வந்து ரெண்டு ஓரப்பகுதியிலுமே வந்து இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், அந்த மாதிரி இந்த மாதிரி போட்டுக்குங்க.
நம்ம கட் பண்ணும்போது கட்டர் பார்த்திங்கன்னா இங்கேயும் அங்கேயும் மூவ் ஆகாது. அதுக்காக இந்த மாதிரி ரெண்டு ரப்பர் எடுத்துக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் வந்து நம்ம வெஜிடபிள் கட் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக பார்த்திங்கன்னா எங்கேயும் அங்கேயுமே மூவ் ஆகாது.
ஸோ ரெண்டு பகுதிகளையும் வீடியோவில் காட்டுற மாதிரியே ரெண்டு முனை பகுதிகளையும் வச்சுட்டு இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வெங்காயம், தக்காளி எதுனா வெஜிடபிள் கட் பண்ணி பாருங்களேன்.
அழகாக பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த கட்டர் பார்த்திங்கன்னா மூவே ஆகாது, சூப்பராக வந்து ஸ்டிப்பாக அங்கேயே இருக்கும்.
இதுவுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அடுத்த டிப்ஸை பாருங்கள். அடுத்த டிப்ஸை பாருங்கள். நம்ம வீட்டில் பூரியோ சப்பாத்தியோ இல்லைன்னா வந்து ரொட்டியோ செய்கிறோன்னா நம்ம செய்யக்கூடிய அந்த பூரி, சப்பாத்தி, ரொட்டி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள்.
டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் ஃப்ரெண்ட், கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம வீட்டில் சப்பாத்தி, பூரி வந்து ரொட்டி எதனா செய்கிறோம் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய சப்பாத்தி பூரி ரொட்டி நல்லா டேஸ்ட்டாக அதே சமயத்தில் சாஃப்டாக, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே வந்து நல்லா அந்த கோல்டன் கலர் வரணும் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் மாவு பிசைஞ்சு பாருங்கள்.
ஸோ அதுக்காக ஃபஸ்ட்டு எடுத்ததுமே தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவு சர்க்கரை சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெண்ணெயோ இல்லைனா வந்து நெய்யோ கூட சேர்த்துக்குங்க.
நல்லா சாஃப்டாக இருக்கும்.
நான் நெய் தான் சேர்த்துருக்கேன்.
சாப்பிட்றதுக்குமே வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த மூணு பொருளுமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி ஃபஸ்ட்டு மாவுல நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
அது வேறு ஒன்றும் இல்லை, கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்ததுக்கப்புறம் வந்து ஒரு சிட்டிகை சால்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வெண்ணெயோ இல்லைன்னா வந்து நெய்யோ கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் வந்து வெது வெதுப்பான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நீங்கள் மாவு பிசைஞ்சு எடுத்தீங்கன்னா மாவு பார்த்தீங்கன்னா கையிலையும் ஒட்டாது.
ஸோ இந்த மூணு பொருள் சேர்த்ததுக்கப்புறம் வந்து மாவு ஃபஸ்ட்டு நல்லா பிசைச்சிங்க. எல்லாமே வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆனதுக்கப்புறம் வந்து அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி மாவு நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே ஊற வச்சுட்டு நீங்கள் சப்பாத்தியோ பூரியோ செஞ்சிங்கன்னா அந்த பூரி சப்பாத்தி பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அதே சமயத்தில் நம்ம செய்யக்கூடிய இந்த பூரி, சப்பாத்தி, அதுக்கப்புறம் ரொட்டி பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கலருமே கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ டிப் நம்பர் செவன் பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி பழங்கள்லாம் வாங்கிட்டோம் அப்படின்னா இந்த பழங்களை சுற்றி ஆகட்டும் மேலே ஆகட்டும் ஈ கரப்பாம்பூச்சி இந்த மாதிரி எல்லாம் வந்து மொய்க்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்க நம்ம பழம் வைக்கக்கூடிய பேஸ்கெட்டில் பார்த்திங்கன்னா கீழே வந்து டிஷ்யூ பேப்பரோ வேறு எதுனா வந்து நீங்கள் பேப்பர்ஸ் கூட விரிச்சிட்டு மேலே கொஞ்சமாக பவுட்ரு போட்டதுக்கப்புறம் அதுக்கு மேலே நீங்கள் பழங்களை வச்சு ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா பல்லி, கரப்பாம்பூச்சி, அதுக்கப்புறம் பழங்கள் மேலே ஈயுமே மொய்க்க ஆரம்பிக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Tips number eight friends, இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். நம்ம வீட்டில் காய்ந்த மிளகாயெல்லாம் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம தாளிக்கிறதுக்காகட்டும் இல்லைன்னா குழம்புக்காகட்டும் அழகாக யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம டக்குன்னு எடுக்கலாம். நம்ம வந்து பெருசாக வந்து நீட்டாக வைக்கும் போது நம்மளுக்கு பெரிய பாக்ஸஸ் தேவைப்படும். ஸோ இந்த மாதிரி வைக்கும் போது நம்ம எடுக்கும்போது சட்டுன்னு அழகாக எடுத்து போடலாம். கட் பண்ணவோ இல்லைன்னா வந்து கைகளால் உடைக்கவோ அவசியம் இருக்காது. சுலபமாக தாளிக்கிறதுக்காகட்டும் இல்லை குழம்புக்காகட்டும் போடுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
டிப் நம்பர் டென் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். நம்ம வீட்டில் பச்சை மிளகாயெல்லாம் வாங்கணும் அப்படின்னா வாங்கிட்டு வந்ததுமே ஃபஸ்ட்டு நல்லா கழுகிட்டு ஒரு துணியாலேயோ இல்லை ஒரு டிஷ்யூ பேப்பரையோ தொடச்சிட்டு இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பாக்ஸில் கீழே டிஷ்யூ பேப்பர் போட்டு மேலே இருக்க காம்பு எல்லாமே வந்து பிடுங்கி எடுத்துடணும். இப்போது அந்த பாக்ஸ்குள்ளே போட்டுருங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு க்ளோஸ் பண்ணி நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா நல்ல பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா பழுத்தும் போகாது, அழுகியும் போகாது, நல்ல பச்சை பசேன்னு லாஸ்ட் வரைக்குமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Tips number eleven friends, நம்ம வீட்டில் நம்ம மிக்சியோட வயர்லாம் பார்த்தீங்கன்னா என்ன தான் சுற்றி வச்சாலும் இந்த மாதிரி கலண்டு கலண்டு விழுந்துடும். ஃப்ளக் பாயிண்ட்லுமே அந்த வந்து சொருகியும் வைக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி மிக்சியோட வயரை அந்த மிக்சிலேயே பார்த்தீங்கன்னா அழகாக அந்த மாதிரி சுற்றி வச்சதுக்கப்புறம் வந்து நம்ம தலைக்கு குத்தக்கூடிய கிளிப் இருக்கும்ல, அதை வச்சு இந்த மாதிரி நீங்கள் லாக் பண்ணி விட்டிங்கனாவே வயறு பார்த்தீங்கன்னா அசையவே அசையாது, அழகாக ஒரே இடத்துல இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Tip number twelve friends, இந்த மாதிரி ஒரு காலி வாட்டர் பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த வாட்டர் பாட்டிலை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கீழ் போர்ஷனில் இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஃபஸ்ட் ரவுண்ட் ஷேப்புக்கு கட் பண்ணிவிட்டு ஒரு seventy five percentage round shape cut பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து யூ ஷேப் கட் பண்ணணும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் அரிசி, பருப்பு, சர்க்கரை இதெல்லாம் வந்து வாங்கும்போது நம்ம பேக்லேயாகட்டும் இல்லை குட்டி குட்டி கவரில் வாங்குவோம். ஸோ அந்த மாதிரி எடுத்து போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா கீழேலாம் கொட்டிக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அழகாக வந்து எடுத்து போகிறதுக்கு நம்ம ஒரு ஆர்கனைசர் மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஈவன் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஸ்டோர் பண்ணக்கூடிய பாக்ஸ் வந்து வாய் பகுதி சின்னதாக இருந்தாலும் இப்போ பாருங்கள், இந்த வீடியோவில் எடுத்து நான் போட்டு காட்டுறேன். அழகாக இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி கூட நீங்கள் இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ்குள்ளே போட்டுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கடைகளில் அதிக விலை கொடுத்து கஸ்டர்ட் பவுடர் வாங்காமல் வீட்டிலையே சுலபமாக எப்படி நம்ம கஸ்டர்ட் பவுடர் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நல்லா கழுகுனதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக தொடச்சிருங்க, எந்த ஒரு ஈரப்பதமும் இருக்கக்கூடாது. அதில் ஒரு ஐம்பது கிராம் அளவு சர்க்கரை சேர்த்து நல்லா இந்த மாதிரி பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு கரண்டி, அதாவது ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவு நம்ம பால் பவுட்ரு எடுத்துக்கலாம். கடைகளில் பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபா பால் பவுட்ருலாம் விற்கும். ஸோ அதை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சமாக வந்து எல்லோ ஃபுட் கலர் தான் நான் சேர்த்துருக்கேன். ஸோ இது சேர்த்ததுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன ரெண்டு ட்ராப் அளவு வெண்ணிலா எசன்ஸை சேர்த்துருக்கேன். இந்த வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்கறதுனால கட்டிப்படுமான்னு பயம் வேண்டாம். இது ஜஸ்ட் வந்து ஃப்ளேவருக்காக தான் சேர்த்துருக்கேன். மிக்சி ஜாரில் அரைப்பட்டு எடுக்கும்போது எல்லாம் ஒன்றா ஈவனாக அரைப்பட்டு வந்துடும். ஸோ அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக வந்து கடைகளில் ஐம்பது ரூபா விற்கக்கூடிய கஸ்டர்ட் பவுடர் இருபது ரூபாய் செலவில் அதுவும் சூப்பராக நம்ம ஹோம்மேடாகவே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா வேணும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஆர்கானிக்காக வீட்டிலேயே பார்த்திங்கன்னா நல்லா நம்ம செஞ்சு எடுத்தாச்சு. கடைகளில் வந்து அதிக விலை கொடுத்து எதுவும் வாங்க வேண்டிய அவசியமாக கிடைக்காது. கடைகள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ப்ரிசர்வேட்டிவ்லாம் போட்டு தான் வரும். ஸோ அதனால் வந்து வீட்டிலேயே வந்து ஹெல்த்தியாக நம்ம சூப்பராக நம்ம homemade custard powder ready பண்ணியாச்சு. நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன பன்னெண்டு டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, வீட்லேயே செஞ்ச homemade custard பவுடருமே கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.